அர்ச்சனா மத்தியானம் என்னடா சமைக்கட்டும் மா கொஞ்சம் அகத்துக்கீரை ஒரு டம்ளர் பாலு ஒரு பிஷ் பிரை அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பக்கோடா செஞ்சிடுமா என்னடி காம்பினேஷன் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன என்னாகும்னு தெரியாதே அப்படியா அப்போ அஞ்சு வெங்காய போண்டாவும் ஒரு சொம்பு நிறைய டீயும் கொடுத்துருமா சொம்பு நிறைய டீயா என்னடி சொல்ற சரி அப்ப நான் ஒரு பரோட்டா கடைக்கு போய் முப்பது பரோட்டா சாப்பிட்டு வந்துடுறேன் முப்பது பரோட்டாவா 30 பரோட்டா ஆமாமா சத்து போய்டலாம்னுமா கேக்குற ஏன்டா கண்ணா நான் தான் சொன்னேனே எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதான் சாவலான் முடிவு பண்ணிட்டா அது மாதிரி இருக்கியா அது சரி சாவாங்க நீ ஆமாமா சாப்பிடும்போது வாய்க்கு இருக்கும் அப்படியே அந்த ருசிச்சு ரசிச்சு அப்படியே செத்துடலாமே அதனாலதானமா நீ சாக மாட்டடி எங்கள சாக் அடிச்சிட்டுதான் போவ அம்மா அந்த அரளிவதை அரளிவதை கேட்டேன் நீ இந்த மாதிரி இந்த கவாலடி உன்ன மாத்தல சரி உடனே வீட்டு கிட்ட வா ஏன் எங்கயாச்சும் வெளிய போலாம் ஒரு டிப்ரெஷனா இருக்கு எனக்கு

வேற சொல்லு அப்புறம் என்னதான் சொல்றாங்க வீட்டுல வீட்டுல என்ன சொல்றாங்க மதியத்துக்கு கீரை பொரியலாம் அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்றேன்னு சொன்னாங்க சாம்பார் வைக்கிறேன்னு நான் வேணா காரக்குழம்பு வைங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சரி சரி இப்போ எங்க போலாம் மச்சம் மச்சம் இந்த கடையில தாண்டி என் ஆள் எனக்கு டெய்லி ரோஸ் மில்க் வாங்கி தருவான் ஈவினிங் ஆனாலே இந்த கடையில ரோஸ் மில்க் குடிக்கிற தாண்டி எங்க முதல் வேலை தோர்க்கல இந்த கடையில தாண்டி நாங்க பிரியாணி சாப்பிடுவோம் இந்த இருக்குல இந்த அக்கா கடையிலதான் ஆளு எனக்கு இளநி வாங்கி தருவான் ஐ மிஸ் இளநி அம்மி இங்க ஏதோ சம்பவம் இல்லையா ஆஹ் இங்க சாப்பிடுவோமே சாய்ந்திரம் ஆனா பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்க இந்த அக்கா அங்கதான் சாப்பிடுவோம் இப்ப எங்க சாம்போ போறோம் அதான் தெரிலடி வாழ்க்கையே எங்க போதுன்னு தெரில நாம எங்க போறது எங்கயாவது போ போறேன் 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 டி போய் ஹேய் என்ன பிரேக்கப் கவலந்து வெளியில கூட்டிட்டு வருவேன் ஊரை சுத்தி காட்டுவன்னு பார்த்தா திரும்ப வீட்டுக்கே கொண்டாந்து நிறுத்திருக்க நான் விளையாடுறியா மச்சான் கொஞ்சம் இறங்க இவ்வளவு நேரம் நம்ம வெளியே போனோம்ல இது வரைக்கும் நானும் யாரோ ஒன்னா இங்க போனி நானும் யாலும் ஒன்னா தியேட்டருக்கு போனோண்டி ஒன்னா கேண்டல் லைட் டின்னர் போனோண்டி அப்படின்னு எதுவுமே சொல்லல நானும் அங்க போனோண்டி பிரியாணி சாப்பிட்டோண்டி நானும் இங்க போனி ரோஸ் மில்க் குடிச்சோண்டி நானும் அங்க போனோம் சிக்கன் பக்கோடா சாப்பிட்டோம் இவ்வளவுதானே நீ சொன்ன இதுல என்ன தெரியுது என்ன தெரியுது நீ வாளை மிஸ் பண்ணல அவன் வாங்கி குத்த ஓசி தான் மிஸ் பண்ற உனக்கு பிரேக்கப் கவலை எல்லாம் எதுவுமே இல்ல மச்சான் சோத்து தான் நீ என்ன பண்ணு நல்லா சாப்பிடு எல்லாம் சரியாயிடும் சரியா சரியா நான் கிளம்பிட்டேன் வச்சான் பாய்